கெனித்ராஜ் அன்புன்னு ஒரு அற்புதமான நபர். இன்னைக்கு நீங்க கூகுள்ல போய் போட்டு பாருங்க. கெனித்ராஜ் அன்புங்கிறவர் வேற யாரும் இல்லைங்க, ஒரு ரோபோட்டிக்கினுடைய ஒரு அற்புதமான நிறுவனத்தை நடத்தக்கூடிய, ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தோடு நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நபர். அவர் தான் அதுக்கான சிஇஓ. அவரு அரசு பள்ளியில படிக்கிறாரு, சென்னையில கார்பரேஷன் ஸ்கூல் தான். நடந்து போயிட்டு இருக்காரு. அங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா மாதிரியே தெரியுது. ஆனா பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க. யாருமே அப்பா ஒரு இடத்துல வந்து ஒரு கூலி தொழிலா வேலை பார்க்கும்போது நண்பர்கள் கூட போகும்போது அது அப்பான்னு சொல்லக்கூட நம்ம என்ன பண்ணுவோம், தயங்குவோம் இல்லையா?
யோசி.
அவர் போகும்போது அந்த இடத்துல நிக்கிறாருங்க. அப்பாவா இருந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்ட போறாரு. பக்கத்துல அப்பா. என்ன சொல்றேனே தெரியல, கடந்து போயிட்டார். வீட்டுக்கு போய்க்கிறார். அப்பா இப்படி எல்லாம் பண்றீங்களே, என் நண்பர்களோட வந்துகிட்டு இருக்கேன்ல, நீங்க இந்த இடத்துல நின்னு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த அப்பா சொன்னாராம், நான் இங்கே வேலை பார்த்தாதான் நீ சாப்பிடுகிற உணவு உனக்கு கிடைக்கும். அடுத்த நிமிஷம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், இந்த இடத்துல உனக்கு சோறு போட மட்டும்தான்டா தம்பி எனக்கு தெரியும், உன் வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா அந்த சமுதாயத்துல போய் கத்துக்க. அன்னைக்கு உழைத்த மனிதன், அன்னைக்கு படிக்க ஆரம்பித்த மனிதன், அன்னைக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லா இடத்துக்கும் போய் ரோபோட்டிக் தொழில்நுட்பத்துல ஒரு சாதனையை நம்முடைய இந்திய நாட்டிற்காக செய்திருக்கிறான் என்றால் அது சமுதாயம் கொடுத்த அன்பு, அந்த சமுதாயம் கற்றுக் கொடுத்த பாசம், அந்த சமுதாயம் கற்றுக் கொடுத்த வேதம். அதுதாங்க அவன் வாழ்க்கையை உயர்த்திருச்சு.